ஏம்மா, ஒன்றும் மனசே சரியில்லை.
சொல்லுங்க மாமா. ஏன் மாமா என்னாச்சு?
அதாவது என்ன சொல்கிறது, அதாவது எல்லாரும் என்ன தெரியுமா சொல்கிறாங்க,
ம். ம். என்ன சொல்றாங்க?
நீ வந்து படித்து வந்து விஓ ஆக மாட்டியாம்.
ம்.
அதாவது குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு குழந்தையெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு படிக்கலாம் முடியாது, குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படி படிக்கும், அதெல்லாம் படிச்சுலாம் பாஸ் ஆகாது, நீ வந்து கனவுல நினச்சிக்கிட்டு கனவுலே வாழ்ந்துட்டுருக்கன்னு என்ன சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
<laughs> அதுதான் எனக்கே ஒரு டென்ஷன் ஆகுது. என்ன சொல்கிறது, அடுத்தவன் சொல்கிறத கேட்டாலே.
அடுத்தவங்க சொல்றத நம்ம ஏன் மாமா கேட்கணும்? 4 பேர் வாய நம்மளால மூட முடியுமா?
ம்,
மூட முடியாது. அதுக்கு பதிலா நம்ம காத தான் மூடிக்கணும்.
அதுவும் கரெக்டு தான்.
ம்.
அதாவது எல்லாமே ஒரு நெகட்டிவாக தான் பேசிகிட்டு இருக்காங்க யாருமே.
நெகட்டிவா பேசுறாங்கன்னா, அப்ப நம்ம வளர்றோம்னு அர்த்தம் மாமா.
ம்.
நெகட்டிவா பேசுறாங்கன்னா, அவங்களுக்கு நம்மள பார்த்து பொறாமன்னு நெனைக்கிறேன்.
ம்.
அதனால தான் அவங்க நம்மள பார்த்து நெகட்டிவா பேசுறாங்க. நம்ம வளர்றது புடிக்கல.
பிடிக்கல.
ஆமா.
ம். ஆனால் அவங்க மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ம். ம். நம்பிக்கை. நம்பிக்கை வைங்க மாமா.
நீ படி, கண்டிப்பாக பாஸ் ஆகிறோம்.
ம்.
பாஸ் ஆகி எல்லார் வாயும் மூட வைக்கிறோம்.
ம். கரெக்ட் தான் மாமா.
புரியுதா நான் சொல்கிறது?
குழந்தைய வச்சுட்டு படிக்க முடியாதுன்னு சொன்னா, நார்மலா படிக்கிறவங்க 2 மணி நேரம் படிச்சாங்கன்னா, நான் 1 மணி நேரம் படிக்கிறேன். அவ்வளோதான் வித்தியாசம்.
அதுவே அதிகம்தான்.
அவங்களும் படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நானும் படிச்சுட்டு தான் இருக்கிறேன். குழந்தைய வச்சுட்டே நான் படிக்கிறதுன்னா எனக்கு பெரிய விஷயம் தான்.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ம்.
நம்ம படிக்கிறோம், தூக்குறோம், ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம்.
புரியுதா?
கண்டிப்பா மாமா.
அடுத்தவங்க சொல்கிறத என்றைக்கும் காதுலே வாங்காமல் நம்ம ரூட் என்னவோ அதை நோக்கி போயிட்டே இருக்கோம்.
காதுல வாங்கக்கூடாது. ஆமா. அத நோக்கி தான் போறோம். ஆமா.
புரியுதா? நம்ம ஜெயிக்கிறோம்டா.
ஜெயிக்கிறோம் மாமா.
அவ்வளோதான்.
ம்.
என்றைக்கும் அடுத்தவங்க சொல்கிறது தயவு செஞ்சு காதுலேயே வாங்கக்கூடாது.
சரி.
ம்.
சரிங்க மாமா.
நீ படி, படித்து கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஆகிறோம்.
ம். ம். விஓ ஆகும்.
ம், சரியா?
ஓகே மாமா.
நீ படி, நான் அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன்.
ஓகே மாமா. ம்.
ஆ சரி, நான் வரேன்.
சரிங்க மாமா. சரிங்க.
டைம் ஆயிடுச்சு. நான் வரேன்.
ம். போயிட்டு வாங்க.
நீ எதையும் போட்டு நான் சொன்னதை குழப்பிட்டு இருக்காத.
ச்ச ச்ச அப்பல்லாம் இல்ல.
நீ படி, நான் அவங்க சொன்னதை சொன்னேன்.
ம். சரி.
ம். அதனால் நீ யார் என்னென்னலாம் பார்த்துட்டு இருக்காத. நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு.
சரிங்க மாமா. ம்.
நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்.
ம்.
அடுத்தவங்களை பற்றி நமக்கு என்ன பேச்சு?
கவலைப்பட வேணாம்.
ம், ஓகேவா? சரி, வரட்டா?
ஓகே மாமா. பாய்.
பாய். சாப்பிட்டல?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
சப்பாத்தி. <chuckles>
சப்பாத்தியா? சரி சரி. சுட்டு மதியானம் எனக்கு லஞ்ச் ரெடி பண்ணி வச்சிரு, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ம். ஓகேங்க மாமா. ஓகே.
ம், பாய்.
ம்.